Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகன் வந்து இதுக்கு மேலேயும் நம்ம உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. மகா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ராஜலக்ஷ்மி வந்து நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க வேண்டாம், எனக்கு மகளா வந்து நீ இந்த வீட்டில் இரு, என்ன நடந்தாலும் நான் வந்து உன் கூட இருப்பேன். என் பையன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அதுக்கான தண்டனை கண்டிப்பாக அவனுக்கு கிடைக்கும். எக்காரணத்து கொண்டு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் அவனுடைய முகத்துல நான் முடிக்க மாட்டேன், இதுதான் அவனுக்கு நான் கொடுக்குற தண்டனை, நீ என்னுடைய மகளை இந்த வீட்டில் இருக்க மாட்டியான்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி நம்ம மகாவை கேட்குறாங்க. உடனே மகாவும் வந்து என்னால் எப்படி அத்தை இங்கே இருக்க முடியும், அவர் வந்து இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகம் எனக்கு செஞ்சதுக்கு அப்புறம் என்னால் எப்படி அத்தை இங்கே இருக்க முடியும்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. எனக்காக இரு மகா, நீ இல்லைன்னா எங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது, ஏன்னா நீ தான் இந்த குடும்பத்தோட ஒரு முக்கிய அங்கம் சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே அங்கே சித்ரா தேவி சரி இவளை நீங்கள் வச்சுக்கோங்க, ஆனால் சூர்யா வந்து தப்பு பண்ணுவேன், என் பையன் தப்பு பண்ணான்றதுக்காக வீட்டை விட்டு துரத்துனீங்க, சின்னதாக ஒரு தப்பு பண்ணா கூட அவனுக்கு பெரிய தண்டனை கொடுக்குறீங்க, பெரிய தப்பை முழு பூசணிக்காவை சாப்பாட்டுல வச்சு மறைக்கிற மாதிரி வச்சு மறைச்சிருக்கான், இவன் வீட்டை விட்டு போய் ஆகணும்னு சொல்றாங்க. உடனே சூர்யா யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம், இந்த குழந்தையை கூட்டிட்டு நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொல்லிட்டு சூர்யா வீட்டை விட்டு வெளியே போறாங்க. இதை நம்ம தாத்தா தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.